திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நடைபெற்றது. முன்னதாக நகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள தேசிய கொடியினை நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் கொடியேற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் துர்கா, நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன், துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், பொறியாளர் வசந்தன், தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்தார். நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் மாரிச்சாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். இதில் நகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய பதினைந்து ஊழியர்களுக்கு நினைவு பரிசினை நகர்மன்ற தலைவர் வழங்கி கௌரவப்படுத்தினார்.
மிக்க காணி எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம் நம்பக்குரிய அவ்வீரர் நம்பக்குரிய அவ்வீரர் தங்கள் நன்றியில் மீதும் கொடி கொடியினை காப்ப தாவி மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. வெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் வெக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே தமிழனகே.
அனைவருக்கும் இந்த நகராட்சி அலுவலகத்தில் பெருவாரியாக கூடியுள்ள பொதுமக்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என.
தின விழாவிலே தேசிய கொடியினை ஏற்றி வைத்திருக்கும் மரியாதைக்குரிய நகர்மன்ற தலைவர் அவர்களே, முன்னிலை ஏற்கின்ற நகராட்சி ஆணையர் அவர்களே, நகராட்சி பொறியாளர் அவர்களே, நகர்மன்ற நகராட்சி அலுவலர்களே, நகராட்சி பணியாளர்களே, பத்திரிகை நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதில்.
என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா எந்த விதமான ஒரு ஒர்க்கை தாண்டி எங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இல்லாமல் இருக்குது. இந்த நகராட்சியில் இருக்கிற மாதிரி அடுத்தடுத்த நகராட்சி நான் போனால் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. பட் இந்த நகராட்சியில எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்குது. எல்லாரும் ஒத்துழைக்கிறீங்க, கோஆப்ரேட் பண்றீங்க. எங்களுடைய ஒர்க்கை மட்டுமே நாங்கள் சிந்திச்சு அடுத்து எப்படி கொண்டு போகலாம், அடுத்து எப்படி வந்து இந்த நகராட்சிக்கு ஒரு மேம்பாடான திட்டத்தை உருவாக்கலாம், என்னென்னத்தை வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம சரி செய்யலாம், என்னென்ன மேம்பாடு.
தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து இந்த சுதந்திரமும் குடியரசும் தினமும் வந்து நம்மளுக்கு சுதந்திரம்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கல. பல லட்சம் பேர் தங்களுடைய உயிரை இழந்து நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சுதந்திரத்தை நாம் நல்ல வழியில் நம்ம அதை வந்து செயல்படுத்தணும். இதை வந்து ஜாதி, மத, இனம், மொழி எந்த பாகுபாடும் இல்லாம நம்ம செயல்பட்டு நம்ம திருத்துறைப்பூண்டி வரணும். அதுக்கு வந்து இந்த இதெல்லாம் நம்ம ஒரு ஆம், என்ன சொல்றது, நம்ம ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கொள்வோம். நம்ம அந்த குடியரசு தினத்துல நம்ம ஜாதி பேதம் பேதம் இல்லாம நாங்க எல்லாம் ஒற்றுமையா செயல்பட்டு நம்ம நகராட்சியை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து நம்ம திருத்துறைப்பூண்டியை ஒரு முக்கியமான, நம்ம இப்ப வந்து இது கிராமம் சார்ந்த நகரமா இருக்கு, ஆனா நம்ம இதை நல்லா டெவலப் பண்ணுங்கிற உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் ஆசை அந்த அவார்டுங்கிறத.